நாட்டுக்கு சேவை நாகரிக கோமாளி வந்தானையா.
எந்த 7 பேர்? அது எனக்கு தெரியல.
அந்த 7 பேர் தெரியாத அளவுக்கு முட்டாள் இல்லை இந்த ரஜினிகாந்த். அந்த 7 பேர் தெரியாத அளவுக்கு முட்டாள் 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 இல்லை இந்த ரஜினிகாந்த்.
எந்த 7 பேர்?
போருன்னு வரும்போது எல்லா ஆண் மக்களும் சேர்ந்து வந்து போரிடுவாங்க.
என்ன கண்ணீர் தார தாரையாக கொட்டுகிறது? போர் என்பதால் பீதியா?
அது வரைக்கும் அந்த ஆண் மக்கள் எல்லாமே, பிரஜைகள் எல்லாமே அவங்கவுங்க வேலையை அவங்கவுங்க கடமையை அவங்க செஞ்சுட்டே இருப்பாங்க.
என்னையா ஓவரா பேசுறான தவிர பாம்ப வெளிய விட மாட்டேங்கிறானையா.
போர் வரும்போது பார்த்துப்போம்.
1996லிருந்து 25 வருஷமா ரஜினிகாந்த் அரசியலுக்கு வர்ற அரசியலுக்கு வர்ற அப்படின்னு சொல்லிக்கிட்டே இருக்காங்க.
ஆஹா, 30 வருஷத்துக்கு முன்னால கல்யாணம் ஆக வேண்டியவ இன்னும் கோலம் போட்டுக்கிட்டு இருக்கான்.
நான் முதல்ல வந்து அரசியலுக்கு வர்றேன்னு சொன்னது 2017 டிசம்பர் 31 அன்னைக்கு தான் நான் சொன்னது. அதுக்கு முன்னாலே நான் அரசியலுக்கு வர்றேன் அப்படின்னு சொன்னதே கிடையாது.
இனி வயசுக்கு வந்தா என்ன, வரல என்ன என்ன?
சிஸ்டம் கெட்டு போயிருக்கு, சிஸ்டமே சரி செய்யணும்.
சென்னை கிண்டியில் ரஜினிகாந்தின் மனைவி லதா ரஜினிகாந்த் நடத்தி வரும் தி ஆசிரம் மேல்நிலைப் பள்ளி வளாகத்திற்கு லதா ரஜினிகாந்த் வாடகை தராததால் பள்ளி வளாக உரிமையாளரால் பள்ளிக்கு பூட்டு போடப்பட்டுள்ளது.
சென்னை ராகவேந்திரா திருமண மண்டபத்தின் சொத்து வரி தொடர்பான பிரச்சனையில் நடிகர் ரஜினிகாந்த் நீதிமன்றத்தின் நேரத்தை வீணடிப்பதாக சென்னை உயர்நீதிமன்றம் கண்டனம் தெரிவித்துள்ளது.
2,63,00,000 ரூபாயை கடனாக வழங்கியதாகவும் இதன் மூலம் 1,45,000 ரூபாய் வட்டி பெற்றதாகவும் நடிகர் ரஜினிகாந்த் தெரிவித்துள்ளார்.
சிஸ்டம் கெட்டு போயிருக்கு, சிஸ்டமே சரி செய்யணும். அண்ட் ஜனங்க மனதில் முதல்ல வந்து மாற்றத்தை உண்டாக்கணும்.
வெக்கங்கட்ட பயல்களா போங்கடா நீங்களும் உங்களை எனக்கு ஆத்திரங்கள் வருது.
ஆட்டமாடி பாட்டு பாடி அழகான ஜதையோடு வந்தானையா. ஆட்டமாடி பாட்டு பாடி அழகான ஜதையோடு வந்தானையா.
சட்டமன்ற தேர்தலுக்கு முன்னால கட்சி ஆரம்பிச்சு நான் வந்து 234 தொகுதி வந்து நான் போட்டியிடுறேன்னு சொல்லியிருந்தேன்.
நான் வேணா படிச்சு ஒரு டாக்டராவோ வக்கீலாவோ ஆயிடுறேனே.
யார் நீயா? அது என்னமா அப்ப கொஞ்சம் கூட வெக்கப்படாம பேசிட்ட?
தமிழ்நாடு முழுவதும் வந்து நான் வந்து சுற்றுப்பயணம் செய்யலாம்னு இருந்தேன். ஆனால் இந்த கொரோனாவில் வந்து அது வந்து என்னால் செய்ய முடியல.
அப்படியே அறுத்து தள்ளிட்டாலும் டேய், என்ன என்ன இடிச்சவாய் நினைச்சிட்டியா இல்ல பைத்தியக்காரன் நினைச்சிட்டியா?
ஒரு அரசியல் மாற்றம் ரொம்ப கட்டாயம், ரொம்ப கட்டாயம். அது காலத்தின் தேவை.
மோட்டார விட்டிறங்கி வந்தானையா, முன்குடுமே சேவிக்கிட்டு வந்தானையா, ராட்டினம் போல் சுழன்று வந்தானையா, நம்ம ராஜ்யத்தை சுத்தி பார்த்து வந்தானையா.
ஒரு அரசியல் மாற்றம் இப்போ வந்து நடந்தே ஆகணும்.
யோ, காலையில இருந்து இதே தான் சொல்லிட்டு இருக்க, பாம்ப வெளிவிடியா பாப்போம்.
இப்ப இல்லைன்னா அது எப்பவுமே கிடையாது. மாத்தணும், எல்லாத்தையும் மாத்தணும்.
இருந்தாலும் நீ ரொம்ப தைரியசாலிப்பா. இந்த ஓட்ட கண்ணாடி போட்டு எப்படி துணிஞ்சு முன்னாடி நிக்கிறியோ?
வெற்றி அடைஞ்சாலும் அது உங்களுடைய வெற்றி, மக்களுடைய வெற்றி. அதை தோல்வி அடைஞ்சாலும் அது மக்களுடைய தோல்வி.
சட்டமெல்லாம் போட்டு ஒரு குறுகிய வட்டத்துக்குள்ள நான் உன்னை அடைக்க விரும்பல. காசெல்லாம் மேல போடுறேன், உனக்கு எவ்வளவு வேணுமோ அவ்வளவு மேலே எடுத்துக்க. நீ பார்த்து கீழே போடுறத நான் எடுத்துக்கிறேன்.
ஜனங்க நீங்க முடிவு பண்ணணும், நீங்க முடிவு பண்ணணும்.
அன்னைக்கே சொன்னல நீ அந்த விஷயத்துக்கு சரிப்பட்டு வர மாட்டான்னு. அப்புறம் என்ன இங்க, அப்புறம் என்ன?
கோவப்படாதீங்க, நான் எதுக்குன்னு தெரிஞ்சுட்டு அவன் சந்தோஷமா இருப்பான்.
தெரிஞ்சுக்கிட்டு என்னடா பண்ண போற? அதுக்கு நீ சரிப்பட்டு வர மாட்ட.
சொல்லிட்டேன், நான் வர்றேன், இந்த மாற்றம் நடக்கணும்.
என் மாவன் அதுக்கெல்லாம் சரிப்பட்டு வர மாட்டான். டேய், பெத்த அப்பனே சொல்லிட்டான், டவுட் கிளியர் ஆயிடுச்சுல, கிளம்புடா.
நாகரிக கோமாளி வந்தானையா, மோட்டார விட்டுறங்கி வந்தானையா, ஏ முங்குடுமே சேவிக்கிட்டு வந்தானையா, நல்ல ராட்டினம் போல் சுழந்து வந்தானையா, நம்ம ராஜ்யத்தை சுத்தி பார்த்து வந்தானையா, தச்சோம் கிழிச்சோம் சரிக வெம்பட்டு எம்பட்டு கிழிஞ்சது போ.